அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல வளநலன்களையும் கொடுத்து உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக இருத்தி வைத்து நம்மை முருகப்பெருமானுடைய திருவடிகளில் சென்று சேர்க்கக்கூடிய அற்புதமான பலனை தரக்கூடிய ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அற்புத படைப்பான சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் பாடி அதனுடைய அர்த்த விசேஷங்களையும் அதில் பொதிந்துள்ள முருகப்பெருமானுடைய திருநாமங்களையும் வேலினுடைய பிரபாவங்களையும் பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் எத்தனாவது பாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தொன்பதாவது பாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது உயிர்மை எழுத்துக்களில் தா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை முன்னிட்டு தொடங்கக்கூடிய அற்புதமான பாடல். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்களினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்க விருப்பமுடைய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலுமே சுவாமிகளினுடைய குமாரஸ்தவத்தினுடைய அந்த நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷங்களும் அடியேன் கொடுத்திருக்கின்றேன். அதனுடைய லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படக்கூடிய அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். தவனமாரோகம் வாதம் ஜைத்தியம் அரோசகமை சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்றுவிக்கள் அவதி செய் பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எனை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க என்று சொல்லக்கூடிய அற்புதமான பாடல். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இணக்கம் இல்லாத அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். அதுல அடியேன் சொல்ல விட்ட நோய்கள் என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூல வெண்முளை தீமந்தம். அதை பத்தி நம்ம போன ப போன பாடல்கள்ல சிந்திக்கல. அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மூல வெண்முளை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது மூல நோய்கள், அதாவது உடல்ல பித்தத்தினுடைய உபாதையால உடல்ல சூடு என்பது அதிகமாகும் பொழுது, வெப்பம் என்பது அதிகமாகும் பொழுது அது மலக்குடல்ல மிகுதியாக இருக்கக்கூடிய வெப்பத்தினுடைய காரணமாக அந்த சதைகள் என்பது வெளியே தள்ளக்கூடிய அந்த நோய் தான் மூல நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய். உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம் சொல்லி நிறைய நவ மூலங்களை நம்முடைய சித்த மருத்துவத்துல நம்ம பார்க்கலாம். அந்த மூல நோய்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் தீமந்தம், அதாவது ஆப்போசிட், மூலத்திற்கு ஆப்போசிட் அப்படின்னு சொல்லக்கூடியது வயிற்றுல இந்த ஜாலதாக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னியால தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு தண்ணீர் எல்லாமே செரிமானமாகி மலமாக மாறி வெளியேறுகின்றன. அந்த அக்னி அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னா பசி என்பதே இருக்காது. எப்போதுமே மிதக்கமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது நமக்கு இருக்கும். அதுதான் தீமந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய். இந்த இரண்டு நோய்கள்ல இருந்தும் நமக்கு பெருஞ்சத்தி வடிவேல் அப்படின்றது காப்பதாக சுவாமிகள் பாடியிருப்பார். இந்த பாடல்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தவனமாரோகம். தவனமாரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது வெப்பத்தினுடைய மிகுதியால் உடலில் ஏற்படக்கூடிய அந்த நீர்ச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய அந்த வெப்பத்தினால ஏற்படக்கூடிய நா வறட்சி. ஒரு சில பேருக்குள்ள நிறைய பேருக்கு நாக்கு என்பது வறண்டு கொண்டே இருக்கும். அது குளிர்காலத்தில் இருந்தால் கூடவே அவர்களுடைய நாக்கு என்பது வறண்டு கொண்டு தண்ணீரை பருகக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். அது நம்ம வெப்ப காலத்தில் இருந்தால் அது வந்து நார்மலான ஒரு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவே எந்நேரமும் அந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது ஒரு நோயாக தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும். அதனால் தவனமா ரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவறட்சி ஏற்படுத்தக்கூடிய நோய், வாத நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்த மருத்துவத்தில் ஒரு நாடியாகவே நம்ம அதை வச்சிருக்கோம். அது போலவே அந்த வாதம் அப்படின்றது அதிகமாச்சு அப்படின்னா உடல்ல வாயு தொல்லை என்பது அதிகமாகும். மேலுமே முடக்குவாதம், தசை பிடிப்பு வாதம், நிறைய பிரச்சனைகள் வாதத்தினுடைய மிகுதியாலும் குறைவா குறைவாக இருக்கிறதுனால நமக்கு ஏற்படுறதை பார்க்கலாம். அதனால அந்த வாத நோய் அப்படின்றது இல்லாது போகும் இந்த பாடலை பார்க்கறதுனால. அடுத்ததாக ஜைத்தியம் என்று சொல்லக்கூடிய சீதள நோய். வாதத்திற்கு மூன்றாவதாக இருக்கக்கூடிய நாடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கப நாடி. அந்த கபம் தான் நமக்கு சீதள நாடியாக நமக்கு அமைகின்றது. அந்த நோய் சீதள நோய் என்று சொல்லக்கூடிய உடல்ல ஏற்படக்கூடிய நீரினுடைய தன்மை மிகுதியால் ஏற்படக்கூடிய நோய். அரோசகம், உணவுல வெறுப்பு, எதை பார்த்தாலுமே ஒரு சலிப்பு தன்மை, ஒரு குமட்டல், வாந்தி ஏற்படக்கூடிய தன்மை தான் அந்த அரோசகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மெய் சுவரவே செய்யும் மூலசூடு, உடம்ப வாட்டி எடுத்துருமா. மூல நோய் வந்தவங்களுக்கு தான் தெரியாது எவ்வளோ பெரிய கொடூரமான நோய் அப்படின்னு சொல்லிட்டு. உட்கார முடியாது, எந்த இடத்துலையுமே போக முடியாது, எந்த ப இடத்துக்கு போனாலுமே அவர்களுக்கு ஒரு ஏற்பதான சூழ்நிலை என்பதை அமையாதவாறு அவர்களை இருத்தி கொண்டு மிகவுமே வாட்டும். அதனால தான் சுவாமிகள் இந்த இடத்துல மெய்ச்சுவரவே செய்யும் மூலச்சூடு அப்படின்னு சுவாமிகள் சொல்லதற்கான காரணம் அந்த மூலச்சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நோய். அடுத்ததாக இளைப்பு, இளைப்பு என்று சொல்லக்கூடிய இளைப்பு நோய். அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா மூச்சு என்பதை அவர்களை விடுவது நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். அவ்வளவு அளவிற்கு அந்த மூச்சு எடுக்கும் பொழுது அந்த உடலினுடைய எல்லா தசைகளும் அவ்வளவு கடினமாக இருப்பதை அவர்கள் உணர்வார்கள். மேலுமே நம்ம பார்க்குறவங்களுக்கே தெரியும் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நோய் தான் இளைப்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. உடற்று விக்கல், அந்த நுரையீரலில் ஏற்படக்கூடிய அந்த விக்கல் நோய். அதாவது விக்கல் அடிக்கடி எப்பனாச்சும் ஒரு தடவை வந்தால் பரவாயில்ல, அதுவே அடிக்கடி வந்து அது தொந்தரவு செய்யும் பொழுது அது ஒரு பிரச்சனையாக, அது ஒரு நோயாக தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் அந்த விக்கல் நோய் அப்படின்ற நோயுமே அவதிசை பேதி. பேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வகைகள் இருக்கு. உடம்புக்கு ஒத்துக்காதது சாப்பிட்டாலும் பேதி ஆகும். மற்றும் உடல் தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வகையிலையும் அந்த பேதி அப்படின்றது நமக்கு ஒரு நல்ல விஷயமாக அமையும். ஆனால் அதுவே அதிகமாக ஏற்படும் பொழுது, தொடர்ச்சியாக ஏற்படும் பொழுது ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய நோய் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம ஆங்கிலத்தில் இரிட்டபிள் பவல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய். அந்த நோய் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஒரு வெளியே கிளம்புதோம் அப்படின்னா உடனே அவர்களுக்கு வயிற்றை கலக்கிடும். மேலுமே ஒரு டிவி பார்க்குறோம் அப்படின்னாலும் சரி, ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாலும் சரி, எங்கன்னா போனோம் அப்படின்னு அவர்கள் அந்த செய்தியை கேட்டாலுமே அவர்களுக்கு அந்த வயிற்றை கலக்கக்கூடிய அந்த வகையில் அந்த நோய் என்பது அமையும். அதுதான் இரிட்டபிள் பவல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில மருத்துவத்தில் நம்ம சொல்கிறோம். அந்த நோய் தான் பேதி நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது, அவதியை ஏற்படுத்தக்கூடியது. அது ஒரு நிம்மதியாகவே நம்ம இருக்க விடாமல் செய்யக்கூடிய நோய் தான் அந்த பேதி நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. சீழ் நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது புண்களால், உடம்புல ஏற்படக்கூடிய புண்களால் ஏற்படக்கூடிய நோய். இப்போ நிறைய பேருக்கு பார்க்குறோம், சுகர் பிளட்டினோட அந்த ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு அதிகரித்து அதனால் ஏற்படக்கூடிய அந்த புண்களால் ஆறாத வகையில் அதிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த சீழ் என்பது அவர்களை வாட்டி வதைக்கும் அந்த நோய். அடுத்ததாக அண்டவாதங்கள். அண்டவாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதாவது பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய பீஜ நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த நோயுமே. அடுத்ததாக சூளை. அந்த சூளை அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய விதத்தில் நமக்கு அமையும். இதற்கு முன்னாடி இருக்க பா கூடிய பாடல்களையும் நம்ம சூளை நோய் பற்றி பார்த்தோம். அடுத்ததாக இருக்கக்கூடிய சூளை அப்படின்றது பிறப்புறுப்பு, அதாவது பிறப்புறுப்புக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்திர பைகளில் இருக்கக்கூடிய நாளங்களில் ஏற்படக்கூடிய சூட்டினாலே ஏற்படக்கூடிய பிரச்சனை. நிறைய பேருக்கு அடி வயிறு வலி, வலி வயிற்று வலி அப்படின்னு நம்ம சொன்னாலே மேல் வயிறு வலி, நடு வயிறு வலி, பக்கவாட்டுல வலி, அப்படியே அடி வயிற்றுல வலி, இது எல்லாமே சரிதான் ஒரு வயிற்று வலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மேலுமே எந்தெந்த பகுதியில் வயிற்று வலி ஏற்படுதோ அதற்கு ஏற்றது போல அந்த மருத்துவம் என்பது செய்யப்பட்டு ஆக வேண்டும். அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொன்னதுக்கு ஏற்றாது போல அந்த அடிவயிற்று நோயினை தீர்க்கக்கூடிய வகையில இருக்கக்கூடியதுதான் இந்த அண்டவாதங்கள் சூளை. அண்டவாதத்துடன் கூடிய அந்த சூளை நோய் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த நோய் இவை எவையுமே என்னிடத்துல எய்தாமல் எம்பிதான் திணிவேல் காக்க, என்னுடைய உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய கந்த பெருமான், யார் யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுறாங்களோ, முருகப்பெருமான ஸ்ரத்தையோட வணங்குறாங்களோ அவரை தன்னுடைய உயிர் மூச்சாக அணுப்பொழுதுமே மறவாது சிங் இனிமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்றதுக்கு ஏற்றாது போல முருகப்பெருமானை நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நோய் எதுவுமே கிட்ட நெருங்காதான். எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலுமே என் பெருமானுடைய அந்த வேல் என்பது கிரௌஞ்ச மலையை சுக்குநூறாக இடித்து நொறுக்கியது போல அவர்களினுடைய அந்த பிரச்சனைகள் என்பது தீர்ந்து போகும். அதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே நமக்கு வேண்டியது. மேலுமே முருக பக்தி என்பது அதற்கு அடித்தளமாக நமக்கு அமையும். மேலுமே எம்பிரான் திணிவேல்காக, எம்பிரானுடைய திணிமை, திணிமை அப்படின்னா மிகவும் வலிமையான, மிகவும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமையான வேல். தனி சூத பதுமாதியர்களை அழித்து தேவர்களை காத்த காத்து நின்ற அற்புதமான அந்த வேல் என்பது காப்பதாக அப்படின்னு சுவாமிகள் இந்த இடத்துல சொல்றார். மேலுமே இந்த பாடல் இத்துடன் நிறைவேறுகின்றது. இந்த பாடலை படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன விசேஷ பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மேற்கொண்ட எல்லா நோய்களினுடைய தன்மையும் வராமல் நம்ம நம்ம பாதுகாத்துக்கலாம். மேலுமே அப்படி வந்துச்சு அப்படின்னாலும் அதனுடைய வீரியம் என்பது நமக்கு குறைந்து போகும். மேலுமே அடுத்த ஜென்மத்தில் ஏதாவது ஊழ்வினை கர்மங்களால் இந்த நோய்களெல்லாம் வந்தால் கூட இந்த ஜென்மத்தில் அதை அனுபவிச்சிடும் பெருமானுடைய அருளால் அடுத்த ஜென்மத்தில் அது இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல உடலை பெருமான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு எம்பெருமானுடைய அந்த திண்மையான வேலை சிந்திக்கும் பொழுது அவனுடைய வல்லமையான வேலினுடைய பிரபாவத்தினால இந்த நோய்கள் எல்லாமே அழிந்து போகும். அதனால் அற்புதமான இந்த வல்லமை கொண்டு இந்த பாடலை சண்முக கவசத்தை எல்லாருமே பாடி தினமுமே ஒரு முறையாவச்சு பாராயணம் பண்ணி பெருமானையும் பாம்பன் சுவாமிகளும் நினைத்து வழிபடும் பொழுது அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அந்த மனோபாவத்தையும் உடல்நிலையையும் சுவாமிகள் சுவாமி கண்டிப்பாக கொடுத்தருள்வார் அப்படின்னு இந்த ப இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் அடுத்த பாடலுடன் கூடிய விளக்கத்தை நம்ம பார்க்கிற வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குரு குகாச்சதனம் குஹார்ப்பணமஸ்து.